Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பொது சுகாதாரத்துறையிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் தமிழக பொது சுகாதாரத்துறை வேலைகள் 2024ஆம் ஆண்டின்படி கரூர் மாவட்டத்தில் பல்வேறு பதவிகளுக்கு 17 பணியிடங்கள் நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இந்த பணிகளுக்கு யார் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி, வயது போன்ற அனைத்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் உள்ளவாறு போது நாம் பார்ப்போம். சரியா? நிறுவனத்தின் பெயர் பாருங்க, மாவட்ட நல சங்கம். வேலை பிரிவு அரசு வேலை 2024ஆம் ஆண்டு. பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க, தமிழ்நாடு கரூர். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மொத்த வேகன்சி 17 இருக்குது. தொடக்க தேதி பாருங்கள், 10/8/2024 முதல் அப்ளிகேஷன் போடலாம். கடைசி தேதி பாருங்கள், 24/8/2024. காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? மேலும் முகவரி பாருங்கள், https.karur.nic.in notice category recruitment. மேலும் தகவல் தெரிஞ்சுக்கலாம், இதில் போய் பார்த்துக்கலாம். சரியா? அமைப்பின் பெயர் பாருங்கள், கரூர் மாவட்ட நல சங்கம். வகை தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்கள் பெயர் மற்றும் எண்ணிக்கை பார்ப்போம். ஆடியோமெட்ரிஷியன் பாருங்கள், ஒரு வேக்கன்சி. ரேடியோகிராஃபர் 2 வேக்கன்சி இருக்குது. ஓடி அசிஸ்டன்ட் பாருங்கள், ஒரு வேக்கன்சி. ஸ்பீச் தெரபிஸ்ட் ஒரு வேக்கன்சி. அடுத்து ஆடியோலஜிஸ்ட் பாருங்கள், ஒரு வேக்கன்சி. இந்த ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு வேக்கன்சி. அடுத்து ஃபார்மசிஸ்ட் சித்தா பாருங்கள், 3 வேக்கன்சி இருக்குது. மெடிக்கல் ஆஃபீஸர் பாருங்கள், ஒரு வேக்கன்சி. அடுத்து ஃபார்மசிஸ்ட் ஹோமியோபதி ஒரு வேக்கன்சி. அடுத்து ஃபார்மசிஸ்ட் ஆயுர்வேதா ஒரு வேக்கன்சி. அடுத்து multipurpose hospital worker Siddha and homeopathy 4 vacancy. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை பாருங்கள், 17 வேக்கன்சி இருக்குது. சரியா? சம்பளம் பாருங்கள், தேர்வு செய்யப்படும் பதவிகளுக்கு ஏற்ப சம்பளம் நாள் கணக்கில் 750 ரூபாயாகவும் மாத சம்பளம் 11,020 முதல் 60,000 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கல்வி தகுதி பாருங்கள், மருத்துவத்துறைக்கு தேவைக்கு ஏற்ப கல்வி தகுதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பதவிக்கும் கல்வி மாறுபாட்டு உள்ளது. எனவே அதிகாரப்பூர்வ அறிவிப்பை காணுங்கள். வயது வரம்பு பாருங்கள், அரசு விதிகளின்படி வயது கணக்கிடப்படும். பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க, கரூர், தமிழ்நாடு. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை தேவையான நகல்கள் இணைத்து தபால் மூலமாகவோ அல்லது நேரில் சென்றோ கொடுத்து விண்ணப்பிக்கலாம். அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், ஆட்சியர் அலுவலக வளாகம், கரூர் 639007. சரியா? விண்ணப்பிக்க வேண்டிய தேதி முக்கியமானது பார்ப்போம். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய தொடக்க தேதி பாருங்கள், 10/8/2024 முதல் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி பாருங்கள், 24/8/2024. சரியா?
விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய முக்கியமான குறிப்புகள் என்னென்னு பார்ப்போம். வயதிற்கான சான்று, கல்விச் சான்று, இருப்பிடச் சான்று, சாதிச் சான்று, வேலைவாய்ப்பு பதிவுச் சான்று அனைத்தும் நகல்கள் மட்டும் இத்துடன் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.